இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இளஞ்சச்சனின்னு ஒரு சோழ மன்னர் ஆட்சி செய்து வராரு. அவர் ஒரு நாள் இறந்துறாரு. அந்த நேரத்தை வச்சு சேரர்களோ பாண்டியர்களோ சோழ நாட்டை ஆக்கிரமிக்க வராங்க. அவங்களுக்கு ஒண்ணு தெரியாது, சோழ நாட்டு இளவரசியோட வயிற்றுல சோ மன்னன் ஒருத்தர் வ- வளர்ந்து வராருன்னு. அவர் கூட சீக்கிரத்திலே ஒரு பெரியவரை வளர்ந்துறாரு. அதை தெரிஞ்ச சேரர்களோ பாண்டியர்களோ அவர் சிறையில் அடிச்சு அந்த சிறைக்கு தீ வச்சு கொல்ல பாக்குறாங்க. கஷ்டப்பட்டு அந்த சிங்கம் அதுல இருந்து தப்பிச்சிருது. அதுக்கப்புறம் அவரு படையை திரட்டி சோழர்களோ சேரர்களும் பாண்டியர்களும் எதிர்க்கணும்னு முடிவு பண்றாரு. ஒரு நாள் வெண்ணி போர்க்களம் வெண்ணி பரதலைன்னு ஒரு இடத்துல போர் வச்சு சேரர்கள் பாண்டியர்கள் பத்து குறுநில மன்னர்களை எதிர்த்து போராடுறாரு. அவரு எங்கிட்டு போறப்ப எப்படி அவரை தாண்டி போறவங்க எல்லாமே தலையெல்லாம் முண்டமா தான் போறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஜெயிச்சிடுறாரு. அவர் யாரும் இல்லை, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். காவிரி ஆத்தோட ஆக்ரோஷம் எப்படி இருக்கணும், அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தி மாபெரும் உலகாசியமான கல்லணை கட்டிய மா மனிதர் இவர் கடவுளா வணங்க வேண்டியவர். இவர் தான் கொலை சாமின்னு நான் சொல்லுவேன். இவர் வேற யாருமே இல்லை. மா மன்னன் கரிகால சோழன்.